திருச்சி மாவட்டத்திலிருந்து ஆதி சரவணனின் அன்பு வணக்கங்கள். நம்ம புகைப்படத்துறையில் எப்போதுமே அடுத்த வளர்ச்சியை நோக்கி போகிறது தான் நம்மளுடைய தொழிலுக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கும். அப்படிப்பட்ட முக்கிய காரணியாக நம்ம தமிழ்நாடு வீடியோ ஃபோட்டோ அசோசியேஷன் நடத்துகிற டிஜி மீடியா நம்ம சென்னையில் மே மாதம் 9, 10, 11 இந்த 3 நாள் நடக்குது. நமக்காக நம்ம செய்கிற ஒரு விழா அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் மனசில் வச்சு இதில் பார்த்தோம் அப்படின்னா வியாபார நோக்கத்தை தவிர்த்து நம்ம உறுப்பினருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து நம்மளை மாதிரி ஒரு புகைப்பட கலைஞர்களாக சேர்ந்து செய்யும் பொழுது நமக்கு என்னென்னலாம் அந்த இடத்துல தேவைப்படுது, நெருக்கடி இருக்குது, இது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு அக்கறையோடையும் ஒரு பொறுப்போடையும் இந்த டிஜி மீடியாவை நடத்துறதுக்கு நிறைய சிரமப்பட்டு மாநில சங்கமும் மற்ற அனைத்து மாவட்ட உறுப்பினர்களும் இதுக்காக உழைச்சிட்டு இருக்கோம். சிறந்த மூத்த உறுப்பினர்களை கௌரவிக்கிற ஒரு நிகழ்வும் இருக்குது. இளம் சாதனையான குழந்தைகளை ஊக்குவிக்கிற ஒரு அழகான நிகழ்ச்சிகளும் இருக்குது. இதையெல்லாம் மீறி ஒவ்வொரு மாவட்டத்தின் சேவைக்கான மிகச்சிறந்த ஒரு அங்கீகாரத்தையும் வழங்க இருக்காங்க. புகைப்பட கலைஞர்களை நேரடியாக ஊக்குவிக்கிற மாதிரி விஷயங்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் இது நம்ம வீட்டு விசேஷம், நமக்காக நம்ம செய்கிற விசேஷம், விசேஷம் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிக்கங்க. மே மாதம் எல்லோரும் விடுமுறையில் தான் இருக்கும். ஒரு வெளியூர் போகணும் அப்படின்னா உடனே ஹில் ஸ்டேஷன் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் ஒரு சென்னைக்கு குடும்பத்தோடு போயிட்டு வருவோமே, நம்ம தொழிலை சார்ந்து இவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க, தொழில் சார்ந்து இவ்வளோ வளர்ச்சிகள் இருக்குது, நம்ம கணவரோ நம்ம அப்பாவோ செய்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபமான ஒரு தொழில் தான் அப்படின்னு அவங்களுக்கு எப்படி காட்ட முடியும்? இது போல் ஒரு சென்னை போன்ற பெருநகரங்களில் நடக்கிற இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஒரு எக்ஸ்போவில் கூட்டிகிட்டு போய் காட்டும் பொழுது தான் நம்ம தொழில் இவ்வளோ பெரிய முன்னேற்றக்கூடிய தொழில் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் எல்லாருமே சென்னையில் சந்திப்போம். அவசியம் புகைப்பட கலைஞராக ஒவ்வொரு சங்கத்துலேயும் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே கண்டிப்பாக கலந்துக்குவீங்க. திருச்சியிலிருந்து ஆதி சரவணன், நன்றி.
புகைப்படக்காரனாக இருப்பதில் பெருமையுண்டு, நீ செய்யும் வேலை எங்கும் புகழுக்கு புகழ் தேடு. புகைப்படக்காரனாக இருப்பதில் பெருமையுண்டு, நீ செய்யும் வேலை.